Manakkar Aasiriyar. தமிழகம் முழுவதும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் பாடத்திற்கான பொதுத் தேர்வு நடத்தப்பட இருக்கு. ஸோ நாளைய தினம் தமிழ் பொதுத் தேர்வுக்கு பதினோராம் வகுப்பு மாணவர்கள் தமிழில் என்னென்ன முக்கியமான குருவினா, சிறுவினா, நெடுவினா படிக்கணும், அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான குருவினாக்கள் வந்து பார்த்துடலாம் பார்த்துடலாம் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. ஸோ இதில் நீங்கள் படிக்கக்கூடிய முக்கியமான வினாங்கிறது மதினா நகரம் ஒரு மாளிகை நகரம் என்னும் கூட்டினை உறுதிப்படுத்துக. First question important. காவடி சிந்து என்பது யாது? மூணாவது வந்து இனமொழி குறித்து, இது நல்லா பார்த்துக்கோங்க. கற்றேன் என்பாய் ஒழுக்கம் உழைப்பாளர்களின் தோள் வலிமையால் விளைந்தவன யாவை? சாழல் விளக்குக, ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எதிலாய் குருவிகள் எங்கே போயின தொடர் பொருள் யாது? மருத்துவத்தின் பிரிவுகள் யாவை? மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல் யாவை? திருசாழல் குறிப்பு வரைக. மாசில்லாத உயர் தமிழ் பற்றி பாரதிதாசன் கூறும் கருத்துக்களை எழுது. இந்திய கட்டிடக்கலையின் வகைகள். அதே மாதிரி பதினஞ்சாவது கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. தமிழர்கள் புகழையும் பழியினையும் எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு கூறுகிறது, ரொம்ப முக்கியம். காற்றின் தீராத பக்கங்களின் எது எதனை எழுதி சென்றது, நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் கருத்து யாது? இந்த பாயிரம் பற்றி அறியும் கருத்து யாது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பாயிரம் பற்றி அறியும் கருத்துக்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினாப்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த கொஷின் பேங்கில் இருக்கக்கூடிய கொஷினை நல்லா தரவாக படிச்சுட்டு போங்க. ஸோ இதில் இருந்தால் உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் கருத்துக்கள் இருக்கா? ஸோ அப்போ அந்த பாயிரத்துக்கு நீங்கள் என்னென்ன எழுதணும், குறிப்பு சட்டகம் போட்டு முன்னுரை, பாயிரம், பொதுப்பாயிரம், சிறப்பாயிரம், முடிவுரை, இந்த மாதிரி அழகாக வந்து நீட்டாக வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆன்சர் ஸ்கிரிப்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வளரும் காவில் முகில் தொகை ஏறும் அடிக்கோடிட்ட தொ தொடர் குறிப்பிடுவது. தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. குருவினாக்கள் பொறுத்த வரைக்கும் உரைநடை பகுதியில் உவேசா அவர்கள் பயின்ற கல்வி முறை, தமிழ்நாட்டின் மாநில மரம், பேச்சு மொழி எழுத்து மொழி காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன், அனந்தரங்கன் வருணை திறனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக, கோட்டை என்னும் சொல் திராவிட மொழிகளிலிருந்து எவ்வாறு எடுத்தாளப்பட்டது, நாளைக்குள் திணிக்கும் மருந்து போல என்னும் ஓமையினை ஜீவானந்தம் பேச்சுடன் ஒப்பிடுக. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். மனப்பாட பாடல் பொறுத்த வரைக்கும் இதில் அந்த யுகத்தின் பாடல் இருக்குது பாருங்கள், இது நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதில் இருந்து கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி தாமசீகம் என்றால் என்ன? நெக்ஸ்ட்டு வந்து மலை குடியிருப்புகள் குறித்து நீவீர் அறிவன யாவை? தமிழர் இலக்கியத்தில் கல்வி குறித்து நீங்கள் அறிந்த செய்திகளை அட்டவணைப்படுத்த.
சிறுவினாக்கள் வினாயன் முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தெட்டு, ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு. வாய்க்காலின் சிறப்புகளாக குறிப்பிடுவன யாவை? நூல் ஒன்றின் முகவரையில் இடம்பெற வேண்டியவனாக நன்னூல் எவற்றை குறிப்பிடுகிறது? தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து என்பதை விளக்குக. ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி சலசவாயில் செங்கையில் பாயும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. சிங்கி பெற்ற பரிசு பொருட்களாக குற்றால குறவஞ்சி கூறுவன யாவை? இதுவும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. நாளைய தேர்வுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து வினாத்தாள்கள் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் வரும். அதே மாதிரி உயிர் தமிழை உயிரென்று போற்றுமீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பெண்கள் பாடிக்கொண்டே விளையாடும் போது வெளிப்படுத்தும் மேன்மையினை கருத்துக்களாக திருச்சாழல் குறித்தவனை யாவை? சிறுவினாக்கள் பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சிலிருந்து முப்பத்தெட்டு. ஜீவாவின் பேச்சு நடை குறித்து சுந்தர ராமசாமி கூறுவன யாவை? பிரான்சிஸ்கோ ஓவியங்கள் கற்றளி கோயில்கள் குறித்து நீ அறிவன யாவை? என்னுயிர் தமிழ்மொழி என்பேன் என்னும் மொழி பற்றினை எழுதுக. மழை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுடன் விவரிக்க. அனந்தரங்கன் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்பதை எடுத்துக்காட்டுக. அதே மாதிரி இந்த வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா நம் கருத்தை எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி நெடுவினாக்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கக்கூடியது பௌத்த கல்வி மற்றும் சமண கல்வி மரபு வழி கல்வி முறைகளில் ஏற்பட்ட மாறுதல்களை விவரிக்க. கல்லும் கதை சொல்லும் என்னும் தொடர் தஞ்சை பெரிய கோயிலுக்கு பொருந்துவதை விளக்குக. இது ரொம்ப முக்கியம். சிதறிய கடிதங்கள் உணர்த்தும் கருத்துக்களை சிதறாது விளக்குக. சுந்தர ராமசாமி காற்றில் கலந்த பேராசை என்னும் தலைப்பில் ஜீவாவின் வாழ்க்கை எங்கனம் பொருந்தும் என்பதை விளக்குக. மதினா நகரம் ஒரு வளமான நகரம் என உமலப்பொருவல் வர்ணிக்கும் செய்திகளை எழுது. நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பாயிரம் பாரதிதாசன் ஒரு புரட்சி கவி என்பதை உதரவிதன் பாத்திரம் வாயிலாக மெய்ப்பிக்க. திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டு வளம். அதே மாதிரி நடராசன் தனிமொழிகளிலிருந்து நீங்கள் அறியும் கருத்துக்களை எழுது. நீங்கள் மொழியை வெளிப்படுத்தும் நிலையில் பேச்சு மொழி எழுத்து மொழியினை எவ்வாறு உணர்கிறீர்கள்? அதே மாதிரி முக்கியமான ஆறு மதிப்பெண் வினாக்கள் பிம்பம், சிம்பனி தமிழர் ஆஸ்கர் நாயகன். அதே மாதிரி வாடிவாசல் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. வேற்றுமை என்ன சான்றுடன் விளக்குக. உருவகணியினை சான்றுடன் விளக்குக. பிரிதுமொழிதல் அணியினை விளக்குக. சொற்பொருள் பின்வரும் நிலையினை விளக்குக. அதே மாதிரி திணை விளக்குக. செந்துறை பாட் திணை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த கொஷின் பேங்கில் கூடிய கொஷின் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ துணைப்பாடம் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறாவது வினா, கோடை மழை கதை வாயிலாக விளக்கப்படும் மனிதநேய பண்புகளை விளக்கு. சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள புகழூர் கல்வெட்டு எவ்வகையில் துணை புரிகிறது? பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட மொழி பற்று, நாட்டுப்பற்று, சமூகப்பற்று ஆகியவற்றை விவரிக்க. மகா நடிகரை கண்ட பாலச்சந்திரனின் மன வேடத்தை நயத்துடன் எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த கொஷின் பேப்பர்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ்லாம் வந்து அப்படியே ரிப்பீட் ஆகும். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குறிப்புச் சட்டகம், முன்னுரை, பாயிரம், பொதுப்பாயிரம், சிறப்பாயிரம், முடிவுரை, தமிழின் இலக்கண நூல்கள் ஒன்று, பாயிரம் இல்லாது பனுள் அன்றோ. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணணும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நிறைய ப்ரெசன்டேஷன் வீடியோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து குறிப்புச் சட்டகம், முன்னுரை, இயற்கை வேளாண்மை, பூச்சிக்கொல்லி பயன்படுத்துதல், வேதி உரங்கள் பயன்பாடு, ஐந்து வேளாண் மந்திரங்கள், முடிவுரை. இதுவும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி தான் பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணணும். ஸோ அடுத்தடுத்து நிறைய ப்ரெசன்டேஷன் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மெயினாக இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாம் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்கள் ஓவரால் படிச்சிட்டாலே போதும். கண்டிப்பாக இதில் இருந்தால் நாளைக்கு வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆலும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க. அடுத்தடுத்து நிறைய பேப்பர் ப்ரெசன்டேஷன் வீடியோ இருக்குது. அதெல்லாம் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். குருவினாக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதிலேருந்து கேட்பாங்க. ஸோ லாஸ்ட் மினிட் வந்து எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கு இந்த கொஷின் பேப்பர் ஆகட்டும், ஆன்சர் கீ ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் இந்த வீடியோவெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்குவாங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் கீ ஆன்சர் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் ரொம்ப முக்கியங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதிலாய் குருவிகள் எங்கே போயின, மாசில்லாத இந்திய கட்டிடக்கலையின் வகைகள், தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து, தமிழ்நாட்டின் மாநில மரம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கொஷின்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.